என்னடா கையில் உப்போட நிற்கிறேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி அந்த வீடியோ இதை பற்றி தான். அதனால உப்பு கொண்டு வந்திருக்கேன். உப்பும் தண்ணியும் எதுக்கான அந்த புறாக்களுக்கு வந்து சமீப காலமாக கண் வலி வந்துச்சுல, அதுக்காண்டி இந்த உப்பு போட்டிங்கன்னா கண் வலிலாம் உங்களை மாதிரி ஃப்ரெண்டு சொன்னாப்புல, அதனால் அந்த உப்பு அள்ளி கொட்டுறோம் பாருங்கள். இது எல்லாமே புறாக்களுக்காண்டி தான். எல்லா பறவைகளும் குடிக்கும். ஸோ புறாக்கள் முக்கியமாக நம்ம வீட்டில் புறாக்கள் வளர்க்குறதுனால இங்கே இருக்கிற புறாக்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த உப்பு கொட்டிடுறோம். இது எல்லாமே உப்பு தான், தூள் உப்பு தான், சரிங்களா? தூள் உப்பு நான் கொட்டிட்டேன். நல்லா பாருங்கள், எல்லாமே உப்புகளை தான். உப்புகளை நான் கொட்டிட்டேன், சரிங்களா? இப்போ என்னென்னா நம்ம வந்து கூண்டை திறக்க போகிறோம். கூண்டை திறந்தோடனே நேராக திறந்த உடனே வந்து வந்து புறா வந்து தண்ணி தான் குடிக்கும். ஸோ அதனால நம்ம முன்னெச்சரிக்கை உப்பெல்லாம் கொட்டி வச்சிருக்கோம். சரி, கூண்டை திறக்க போகிறோம், சரியா? இப்போ திறந்தாச்சு, எல்லா புறாவும் போயிருச்சா? திரும்பி இந்த பக்கம் திறந்த பாருங்கள். ஸோ திறந்துட்டா ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா புறாக்களும் வரிசை இறங்கி இறங்கினோடனே புறாக்களுக்கு ரொம்ப இற போடுற போல தண்ணி வச்சிடணும். கண்டிப்பாக தண்ணி மழை காலம் வெயில் காலம் எல்லா நேரத்தையும் தண்ணி ரொம்ப குடிக்கும். தண்ணி அடிக்கடி ரொம்ப குடிக்கும், குடிச்சிக்கிட்டே இருக்கும் புறா. அதனால் புறாக்களுக்கு வந்து தண்ணி வைக்க மறக்கக்கூடாது. ஸோ நான் இறக்கிவிட்டேன். மிச்ச புறாக்கள் வந்து அந்த கூண்டில் இருக்குது பாருங்கள். நான் சொன்னேன், புறாக்களை இறங்கணுமே தண்ணி தான் குடிக்கும். ஸோ நம்ம வச்ச உப்பு தண்ணியாக அது குடிச்சிக்கிட்டு இருக்குது, சரிங்களா? நல்லா பாருங்கள். இதை பார்ப்போம். ஏற்கனவே போட்டு போய் சிக்ஸு கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் என்ன கலர் வரும்னு தெரியாது, இனிமேல் தான் தெரியும். ஸோ பக்கத்தில் உள்ள எல்லா புறாக்களும் மேலே ஒரு கோழி ஆடை இருக்குது பாருங்கள். ஸோ பக்கத்தில் எல்லா புறாக்களும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களை மட்டும் திறந்து விட மாட்டேங்க, அவங்கள மட்டும் திறந்து விடுறாங்க. ஸோ நம்மளும் அதையும் திறந்து விட்ருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த கண்வழி புறா ஒன்று தனியாக வச்சுருந்தோம், அதையும் திறந்து விட்டுருவோம், சரியா? கண்வழி புறா திறந்து விட்டாச்சு. ஸோ இந்த கண்வழி புறா இறங்கிருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு எல்லாத்துக்கும், சரியா? ஸோ நம்ம இந்த ஒரு செட்டு புறாவை திறந்துட்டுருக்கோம். ஸோ இன்னொரு செட்டு திறந்து விட்ருக்கோம். வரிசையாக இறங்கும் பாருங்கள் அழகாக. ஸோ எல்லா புறாக்களும் இறங்கிட்டு இருக்கு பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு புறாவாக இறங்கி இறங்கி போய் தண்ணி குடிச்சு பாருங்கள். நம்ம வச்ச உப்பு தண்ணியை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா எங்கள் ஃப்ரெண்டு சொன்னாப்புல உப்பு தண்ணி குடிச்சா அப்படின்னா, அதனால நம்ம உப்பு தண்ணி வச்சிருக்கோம், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு புறா இறங்கி உப்பு தண்ணி குடிச்சிருக்கு, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ரோமர் கிளாஸ் இப்போ வந்து திறந்து விட்டாச்சு. ஒவ்வொரு புறாவாக இறங்கிடும். ஸோ இந்த புறா இறங்கிருச்சு, அடுத்து இன்னொரு புறாவை இறங்கிருச்சு, அடுத்து இன்னொரு புறாவை இறங்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு புறாவும் இறங்கிட்டு வருது பாருங்கள். அழகாக இருக்குல்ல, அந்த இறங்குறதே நல்லாயிருக்கும். ஸோ இறங்கினோடனே பாருங்கள், நம்ம வச்ச உப்பு தண்ணி வந்து குடிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ உப்பு தண்ணி தான் ஃப்ரெண்டு சொன்னப்போல அடிக்கடி நம்ம நிறைய புறாக்களுக்கு வந்து கண்ணு வலி வந்ததுனால அந்த உப்பு தண்ணி குடித்தா நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அதான் வந்து இந்த புது வரவான இந்த புது புறா சொன்ன ஓமர் கிராஸும் அந்த இதுவும் அது மட்டும் தான் இன்னும் இறங்காமல் இருக்குது. பாக்கி எல்லா புறாங்களும் இறங்கி சமைச்சா மேய்ஞ்சிக்கிட்டு உப்பு தண்ணி குடிச்சிட்டு பாருங்கள். புறாக்களுக்கு ரொம்ப தண்ணி இற வைக்கிற மாதிரி தண்ணி வச்சிடணும். தண்ணி தான் மெயினு. ஏன்னா அந்த வெயில் காலம் மழை காலம் பல பல வகை நோய்கள் வரும். அதனால் வந்து உப்பு வச்சு தண்ணி வச்சோம்னா கண் வலிலாம் வராதுன்னு சொன்னாங்க. அந்த இருந்துச்சு. இன்னும் ஒரே ஒரு புறா மட்டும் தான் இறங்காம இருக்கு. ஸோ நம்ம கன்னியாஸ்திரி கிராஸ் இது.
ஓவரால் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா புறாவும் இறக்கி விட்டாச்சு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்புல, இது மாதிரி கண்ணு வலி அடிக்க இருந்துச்சுன்னா எல்லா நோய்க்கு எல்லா புறாக்களுக்கும் பரவிடும். அதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து கண்ணு மருந்து விடணும். அதே நேரத்தில் மற்ற புறாக்களுக்கு பரவாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த தண்ணியில், இது எல்லாமே உப்பு தண்ணி தான், சரிங்களா? உப்பு தண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க. பார்ப்போம். உப்பு தண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கம்பு, இது வந்து உப்பு. இங்கே பாருங்கள், கம்பு எடுத்தோடனே அவன் பையில எவ்வளோ ஆவலாக இருக்கணும். காரணம் ஒரு நேரம் தான் இற போடுறது, அதனால தான் கம்பு போட்டோன்னே பாருங்கள் எவ்வளோ ஆவலாக திங்குதுன்னு. ஸோ இது வந்து உப்பு, ஏற்கனவே சொல்லியிருப்போம் உப்பு தண்ணி போட்டு போனேன். இது வந்து கம்பு. ஸோ பார்ப்போம். இப்போ தான் ஃப்ரெண்டு சொன்னாப்புல, அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லா வகையிலும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்னும் ஒன்றும் ரிசல்ட்டு கிடைக்கல. உப்பு தண்ணி வச்சுருக்கோம், அது மேற்கொண்டு பார்ப்போம். உப்பு தண்ணி வச்சதுனால இது புறாக்கள் இது கண்ணொலி க்யூராக இருக்கா என்ன ஏதுன்னு இனிமேல் தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? உப்பு, இது வந்து கம்பு, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.